அஸ்ஸலாமு அலைக்கும். இஃப்தார் ரெசிபி பார்க்கலாமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்க Avoor namma samayal சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய வீடியோ புதுசு புதுசாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து விழுகும். ஒவ்வொரு பொருளுமே நம்ம ஃபேமிலிக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் ப்ரெட்டும் சேர்த்துட்டு இது கூட பார்த்திங்கன்னா மல்லித்தழையும் சேர்த்து பச்சை மிளகாய் கொஞ்சமாக பட்டரும் சேர்த்துட்டு சின்ன வெங்காயம் ஒரு ஆறு ஏழு சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்க சிக்கனையும் சேர்த்து தேவைக்கேற்ற உப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிளகாய்த்தூள், மிளகுத்தூள், ஜீரகத்தூள், கொஞ்சமாக மல்லித்தூளும் சேர்த்துட்டு தண்ணியே சேர்க்காம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கையில் கொஞ்சமாக உள்ளங்கையில் கொஞ்சமாக ஆயிலும் சேர்த்துட்டு நமக்கு பிடிச்ச மாதிரி பார்த்திங்கன்னா இதை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இதெல்லாம் நான் ரெடி பண்ணும்போது பார்த்திங்கன்னா லோகருக்கு அப்புறம் தான் ரெடி பண்ணி வச்சுட்டு அசருக்கு அப்புறம் தான் இதில் வந்து அடுத்த ரெசிபியை வந்து நம்ம ரெடி பண்ணணும். அதாவது நம்ம இதெல்லாம் போட்டு எடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அசருக்கு அப்புறம் தான் இதை அப்படியே நம்ம ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் ஒன் ஹவர் வச்சிடணும். வச்சதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். அப்போ தான் பார்த்திங்கன்னா நல்லா ஃபிட் ஆகும். நல்லா பார்த்திங்கன்னா அந்த ஒரு எப்படி ரொம்ப சாஃப்டாகவே இருக்கும். ஒரு நாலு ப்ரெட்டை வந்து நல்லா பல்ஸ் மூடு கொடுத்து அடித்து எடுத்து வச்சுருக்கேன். அதிலே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சில்லி ப்ளஸ் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு முட்டை, கொஞ்சமாக பெப்பர், சால்ட்டும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கதை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த ப்ரெட்டு கூடயும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இருக்கிறது எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணிவிட்டு கடாயில் ஆயிலும் சேர்த்து ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தான் நம்ம பொறுமையாக வேக வச்சு எடுக்கணும். வெளியில் நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இஃப்தாருக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா சாப்பிடும்போது கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நம்மளோட சேனலில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ரெசிபியுமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ஈஸியாகவுமே கொடுக்குறேன். கண்டிப்பாக என்னோடய சேனலை வந்து சேவில் போட்டுக்கோங்க. ஒவ்வொரு ரெசிபியுமே பார்த்து பார்த்து நீங்களும் வீட்டில் செஞ்சு கொடுங்க. அல்ஹம்துலில்லாஹ். இந்த ரமலான் மாதத்தில் பார்த்திங்கன்னா நமக்கு கிடச்ச டைமிங்கை ஒவ்வொரு டயத்தையுமே நம்ம வேஸ்ட்டு படுத்தக்கூடாது. நம்மளுடைய தொழுகை, வணங்குபாடுகள், குர்ஆன் எந்த அளவுக்கு ஓதணுமோ அந்த அளவுக்கு குர்ஆன் ஓதி துவா செய்யலாம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு சைடு பார்த்திங்கன்னா சஹருக்காக பார்த்திங்கன்னா கொஞ்சம் குருமா ரெடி பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு குக்கரில் தாளிப்பும் கொடுத்து விசில் விட்டு ரெடி பண்ணியாச்சு. இந்த இதோட ரெசிபி பார்த்திங்கன்னா ஷார்ட் வீடியோ கொடுத்துருக்கேன், உள்ளே போய் பாருங்கள். Thank you for வாட்சிங்.